என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களை, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே பதிவு செய்வதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்வோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை இந்திய பிரதமர் மோடி வந்துட்டு அவருடைய காலடியில போட்டு மிதிச்சிட்டாருங்க. நேத்து சென்னையில நடந்த அந்த கேலோ விளையாட்டு துவக்க விழாவில் நரேந்திர மோடி காலில் விழுந்து கதறாரு மு க ஸ்டாலின். இந்த மு க ஸ்டாலின் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்றத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி என்ன பேச்சு பேசுனீங்க, எவ்வளவு நடிப்பு நடிச்சீங்க, எவ்வளவு நாடகத்தை அரங்கேற்றுனீங்க. வைகோ இன்னைக்கு வைகோ இருக்கிற இடமே தெரியல. இன்னைக்கு திருமாவளவன் இருக்கிற இடமே தெரியல. எல்லாரும் இந்திய பிரதமர் மோடிக்கு பின்னாடி போய் நின்றுட்டு இருக்கீங்க. ஒளியறதுக்கு வேற இடமே இல்லை, உங்களுக்கு வேற வழியே இல்லை. நரேந்திர மோடிக்கு பின்னாடி போய் நீங்க ஒளி ஒளிஞ்சிட்டு இருக்கீங்க. அன்னைக்கு கருப்பு பலூனை பறக்க விட்ட நீங்க தான் இன்னைக்கு வெள்ளை கொடையை பிடிச்சி வரவேற்றீங்க. ஆனா இன்னைக்கு மட்டையா மடிஞ்சு மோடி காலில் விழுந்துட்டீங்களே, இதுதான் உங்க எதிர்ப்பா? இதுதான் உங்களுடைய பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பா? மக்களை ஏமாத்துறதுக்கு எவ்வளவு வேஷம் போடுறீங்க. மோடியை உதயநிதி புகழறாரு வாய்க்கு வந்தபடியெல்லாம். மு க ஸ்டாலின் மோடிக்கு உச்சி குளிர ஐஸ் வைக்கிறாரு. மு க ஸ்டாலின் மோடிக்கு உச்சி குளிர ஐஸ் வைக்கிறாரு. என்னதான் நீங்க மோடிக்கு பணிஞ்சு போனா கூட ஒரு லிமிட் வேணாமா? இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலமைச்சர்களை விட தமிழ்நாட்டில் இருக்கிற மு க ஸ்டாலின் தான் வந்துட்டு மத்திய அரசு அப்படியே பிச்சு மேய்ஞ்சிட்டார் அப்படின்னு பேசிட்டு இருந்த இந்த ஊபிசுங்கெல்லாம் இன்னைக்கு பேசுங்களாண்டா. தமிழ்நாடு முதலமைச்சர் நரேந்திர மோடி காலில் விழுந்து கதற இந்த லட்சணத்தை பார்த்துட்டு பேசுங்களேன். இன்னைக்கு பத்திரிகையில எழுதுங்களேன். டெல்லியில இருக்கிற மூத்த பத்திரிகையாளர் ராஜகோபாலன் என்ன சொல்றாரு தெரியுங்களா? காங்கிரஸ் அச்சு வே காங்கிரஸ அக்கு வேறு ஆணி வேற பிச்சு மேய்ஞ்சிட்டாராம் நரேந்திர மோடி. இனி இந்தியாவுல காங்கிரஸ் எழுந்தே நிக்காதான். தமிழ்நாட்டுல இந்து மதத்தை வளர்க்கணுமா, தமிழ்நாட்டுல இந்து மதத்தை வளர்க்கணுமா, தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி ஆட்சி ஆளணுமா. நரேந்திர மோடி வந்துட்டு தமிழ்நாட்டுல மூன்று நாட்கள் இப்ப தங்க போறாரு. இந்த மூன்று நாட்கள் அவர் தங்கறதுக்கான காரணமே வந்துட்டு தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபி ஆட்சிக்கு வரணுமா, அதே போல தமிழ்நாட்டை இந்துத்துவா மாநிலமா மாத்தணுமா. இதுதான் நரேந்திர மோடியோட கொள்கையா.
அதனாலதான் இப்போ மூன்று நாள் தங்குறாருங்க. மூன்று நாள் தமிழ்நாட்டில் தங்கி ஆளுநர்கிட்ட போய் பேச போறாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு பிஜேபி தலைவராக இருக்கிற அண்ணாமலையோட வீட்டில் தங்க போறாரு. இங்கெல்லாம் தங்கி தமிழ்நாட்டோட நிலவரங்களை முற்றிலுமா அவர் விசாரிச்சு தெரிஞ்சுக்க போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கான திட்டமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான திட்டமும் அண்ணாமலை வீட்டில் தான் போட போறாங்களாம். மூன்று நாட்கள் வந்து தமிழ்நாட்டில் தங்க போறார். எப்படி இருக்கு பாத்தீங்களா? திமுகவை பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு மோடி. இனி திமுக தமிழ்நாட்டில் பருப்பு வேகாது, இனி தமிழ்நாட்டில் பிஜேபியோட ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு டெல்லி பத்திரிகையாளர் ராஜகோபாலன் சொல்றாரு. செய்தியாளர் கேட்கிறாரு, வட இந்தியாவில தான் வந்துட்டு பெரும்பாலான மாநிலங்கள்ல பிஜேபி ஆட்சியை பிடிச்சி ஆட்சி செய்துட்டு இருக்காங்க, ஆனா தென்னிந்தியாவில் அது மாதிரிலாம் ஒன்றும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா, அப்படியெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை நீங்க சொல்றது. கண்டிப்பா தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு ராஜகோபாலன். வாய்ப்பு இருக்கா பிஜேபிக்கு தமிழ்நாட்டில்? மக்கள் அந்த அளவுக்கு பிஜேபியை விரும்புறாங்களா? பிஜேபி பத்து வருஷமா மத்தியில் ஆட்சியில் இருந்தது, பிஜேபி தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செஞ்சிருக்கு? இந்துத்துவாவை வளர்க்கணும், அது ஒண்ணுதான் லட்சியம். இத்தனை ஆண்டுகளா வந்துட்டு நாங்கெல்லாம் பகுத்தறிவாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்துட்டு எப்படியோ ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி வச்சிட்டு இருக்காங்க. இப்ப இதுக்கு மேல வந்துட்டு இந்துத்துவா கொள்கையை கொண்டாந்து மேலோங்க செய்து எப்படியாச்சும் ஆட்சியை பிடிச்சிடணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு பிஜேபி திட்டம் போட்டிருக்கிறதாக ராஜகோபாலன் சொல்றார். தமிழ்நாட்டில் பிஜேபிங்கிற ஒரு கட்சி ஆட்சிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வாங்க மக்களுக்கு இவங்க? தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனைகள் இருக்கு? ஒரு சாதாரண இடஒதுக்கீடு பிரச்சனையை தமிழ்நாட்டில் தீர்த்து வைக்க முடியாத மத்திய அரசு. ஆனா பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை யாருமே கேட்காத போது அதிகாரத்தில் இருக்கின்ற மோடி அவர்களே நேரடியாக தலையிட்டு பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை எடுத்து மக்களுக்கு கொடுத்துட்டார். ஜெனரல் இருந்தது. உயர் வகுப்பினரில் பொருளாதாரத்தில் தாழ்வு நிலையில் இருக்கிறவர்களுக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடுன்னு மத்தியில யாரையுமே கேட்கல. மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் இவங்களே கொண்டு போய் மசோதாவை தாக்கல் பண்ணாங்க. அந்த மசோதாவை நிறைவேற்றி செஞ்சாங்க. அந்த மசோதாவை நிறைவேற்றி பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான தமிழ்நாட்டின் பூர்வீக குடிமக்கள் அந்த மக்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை நாற்பது ஆண்டு காலம் போராடி சமீபத்துல தான் அதை பெற முடிஞ்சது. ஆனா அந்த இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் ரத்து செய்து, ஆனா அந்த இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்றம் மீண்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில இடஒதுக்கீட்டை கொடுக்கலாம்னு நீதிமன்றம் சொல்லியும் தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில அரசும் அதை கண்டுக்கல, மத்தியில இருக்கிற மோடியோட அரசும் அதை பத்தி பேசல.
ஆனா அந்த மோடிக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த வன்னியர்கள் ஜால்ரா அடிக்கிறாங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? உனக்கான உரிமை மீது மத்திய அரசும் மாநில அரசும் கண்டுக்கவே இல்லை. உங்களுடைய உரிமைகள் மீது மத்திய அரசு என்னன்னு கேட்கல, மாநில அரசு மாநில அரசு அதை பத்தி பேசவே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி அதை பத்தி வாய் கூட திறக்கல. ஆனா அந்த பிஜேபிக்கு நீங்க இங்க இருக்கிறவங்கலாம் கோஷம் போட்டுக்கிறீங்க, கொடி போய் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, வெக்கமே இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி செய்யட்டும், அதிமுக ஆட்சி செய்யட்டும், பாமகன்ற ஒரு கட்சி இல்லைன்னா வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டில் வாழ்க்கையே இல்லை. நான் அடிச்சு சொல்ல முடியும் என்னால் அதை மட்டும். இன்னைக்கு திமுகவிலையும் அதிமுகவிலையும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் ராமதாஸ் என்ற ஒரு தனி மனிதனின் போராட்டம். இன்னைக்கு பிஜேபி வந்துட்டு எப்படின்னா தமிழ்நாட்டில் வன்னியர்களை வசப்படுத்திட்டா நம்ம இங்க ஆட்சிக்கு வந்துடலாம்னு துடிக்கிறாங்க பிஜேபி. அதுக்குதான் வந்துட்டு வன்னியர்கள் மீது இந்த இந்துத்துவாவை திணிக்கிறாங்க. இந்து மதத்தை காப்பா இந்து மதத்தை காப்பாற்றணும், இந்துத்துவா மாநிலமா தமிழ்நாட்டை மாத்தணுங்கிற கொள்கை வந்துட்டு நரேந்திர மோடிக்கு இருக்குன்னு டெல்லி செய்தியாளர் ராஜகோபாலன் சொல்றாரு. நம்மளுடைய முன்னோர்கள் வந்துட்டு சிலர் அடிக்கடி ஒரு வார்த்தையை நமக்கு சொல்லுவாங்க, ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு அப்படின்னு. இன்னைக்கு சென்னையில நடந்த இந்த கேலோ விளையாட்டு துவக்க விழாவில் ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொன்ன அந்த விஷயத்தை உண்மையாக்கி இருக்கிறாங்க சென்னையில நேற்று நடந்த அந்த விழாவில். ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் வித்தியாசமே இல்லை. அன்னைக்கு ஆரியர்கள் உன்னை வீழ்த்தினா, இன்னைக்கு திராவிடர்கள் உன்னை வீழ்த்திட்டு இருக்கான். ரெண்டு பேருமே அந்நியர்கள் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிங்க. ஆனா நம்முடைய இலக்கு என்னன்னா, இவங்க ரெண்டு பேரும் வாழக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாட்டில் இருக்க தகுதியற்றவர்கள் நம்ம சொல்லவே இல்லை. ஆரியர்களும் திராவிடர்களும் ரெண்டு பேருமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு நாங்க சொல்லலை. ஆனா நாங்க சொல்றது என்னன்னா, நீங்க எல்லாரும் இங்க வாழுங்க, ஆனா இங்க ஆளுற உரிமைய இந்த மண்ணின் பூர்வீக குடிகளான எங்களுக்கு கொடுங்க. நாங்க தான் அதிகாரத்தை ஆளுமை கொள்ள வேண்டியவங்க. ஆனா வந்தவங்க எல்லாம் அதிகாரத்தை பறிச்சுக்கிட்டு இங்க மண்ணின் பூர்வீக குடிகள் எல்லாம் அவங்க காலடியில போட்டு மிதிச்சிட்டு இருக்கிறீங்களே பல ஆண்டு காலமா. எவ்வளவு பெரிய வன்கொடுமைடா இந்த நாட்டுல, எவ்வளவு பெரிய வன்கொடுமை இந்த மாநிலத்துல. இதுதான் உண்மையான வன்கொடுமை. வன்கொடுமை வன்கொடுமைன்னு பேசுறோமே, உண்மையான வன்கொடுமை இங்க தமிழர்களுக்கு நடக்கிறது தான் வன்கொடுமை. திராவிட திராவிட திராவிடன் சொல்றீங்க, யாரு திராவிட? நீங்க திராவிடர்கள். ஆனா இங்க இருக்கிற பாட்டாளிகளையும் தமிழ் மக்களையும் நீங்களும் திராவிடர்கள் தான் அப்படின்னு சொல்லி திராவிட கட்சிகள்ல சேர்த்துக்கிட்டு அவங்கள உங்களுக்கு ஓட்டு போட வச்சு இந்த மக்களுடைய உரிமைகளை பறிச்சு நீங்க அதிகாரத்துல உங்க காலடியில இந்த மக்கள். இன்னைக்கு உங்களுடைய ரெண்டு பேரோட உண்மை முகமும் சென்னையில தெரிஞ்சு போச்சு.
திமுக ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடி கோ பேக் மோடி, இன்னைக்கு கம் கம் டாடின்றீங்க. டாடி வந்தாரு, இன்னைக்கு கட்டி பிடிச்சி கொஞ்சறீங்க. ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும்போது தமிழ்நாட்டுல பிஜேபியோட பி டீம் வந்துட்டு அதிமுகன்னு சொன்னீங்க, பிஜேபியோட பி டீம் சீமான்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு உண்மையான பிஜேபியோட பி டீம் யாருன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு. தமிழ்நாட்டுல பிஜேபியை வளர்க்கறது, தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு இடம் கொடுக்கறது எல்லாமே ஸ்டாலின் தான் வெட்ட வெளிச்சமா தெரியுது. பாஜகவோட உண்மையான பி டீம் திமுக தான். இன்னைக்கு அண்ணாமலை வெளியிடுற இந்த காணொலிகள் எல்லாம் சும்மா ஒரு நாடகம், அரசியலுக்காக போடுற வேஷம், எதுவுமே உண்மை இல்லை. எல்லா நாடக வேஷமும் ஒரு நாளைக்கு கலைஞ்சிடும். அண்ணாமலை இப்ப போட்டுனுக்கிற நாடகமெல்லாம் எத்தனை நாளைக்கு இருக்கும்? அவர் மத்திய அமைச்சர் ஆகிற வரைக்கும் இருக்கும். அடுத்து அவர் மத்திய அமைச்சர் ஆயிட்டாருன்னா மேட்டர் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னொரு தலைவர் வருவார் தமிழ்நாட்டுக்கு, அவரு பின்னாடி போய் நம்ம ஆளுங்க கோஷம் போட்டிருப்பாங்க. ஆரியமும் திராவிடமும் ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணுன்னு எங்க அப்பன் சொன்னது நூறு சதவீதம் உண்மைன்னு இன்னைக்கு தான் தெரிஞ்சுது. இந்த திராவிடனை நம்பிட்டு கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் ஓட்டு போட்டு செத்துக்கிட்டு கிடக்கானம்மாள். என்னைக்குடா நீங்கெல்லாம் விழிப்புணர்வு பெற்று மனிதர்களா மாற போறீங்க? இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.